Hello friends, welcome to our channel chickku line. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் ஃபோர் விவோ எக்ஸாமுக்கான சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம் பொதுத்தமிழில் இருந்து. வாங்க பார்த்துடலாம். நம்ம சேனலில் வந்து இனி வந்து குரூப் ஒனுக்கான எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து இன்னையோட முடியுது. அதனால் நம்ம குரூப் ஒன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சொல்லும் பொருளே இப்போ வந்து பண் அப்படின்னா இசை அப்படின்னு அர்த்தம். பார் அப்படின்னா உலகம். நந்தவனம்னா பூஞ்சோலை. இலைத்து பதித்து வற்றாமல் குறையாமல். மாற்றார் மற்றவர் மேதைகள் அறிஞர்கள். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தல். மாசற அப்படின்னா குற்றமில்லாமல். ஓகே. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. விளைவு விளைச்சல். சமூகம் மக்கள் குழு. அசதி சோர்வு. ஊழி நீண்ட தொருகால பகுதி. மேதினினா உலகம். பா உலகம்னா பார்னாலும் உலகம்தான், மேதினினாலும் உலகம்தான். வையம் அப்படின்னா கூட உலகம்தான். உள்ள பூட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை. திங்கள் அப்படின்னா நிலவு. இப்போ வந்து மதி அப்படின்னாலும் நிலவு தான். அலர் அப்படின்னா மலர்தல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இதில் வந்து நம்ம பொதுத்தமிழுக்கான வீடியோஸ் நிறையா நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.